Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி ஒரு பொருள் எடுத்திருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு. இப்போ வந்து கொள்ளு சாப்பிட்டாக்க உடம்பு எடை குறையுதோ இல்லையோ, உடம்பு எடை குறையும், அது ஒரு பக்கம் இருந்தாலும் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், இரும்பு மாதிரி இருக்கும். கொள்ளு வந்து குதிரைக்கு தான் வந்து கொள்ளு வைப்பாங்க. அதாவது ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளும்பாங்க. இளைச்சி போய் உடம்பு மெலிஞ்சு போய் இருக்கிறவங்க எள்ளு நிறையா சாப்பிட்டோம்னாக்கா வந்துட்டு டெய்லி உணவில் வந்து நம்ம எள்ளு எடுத்துக்கிட்டோம்னா உடம்பு நல்லா வெயிட்டு போடுவாங்க. அதேமாதிரி கொள்ளு சாப்பிட்டோம்னாக்கா உடம்பு எடை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஒரே நாளில் எந்த ரிசல்ட்டும் கிடைக்காது. இப்போ நான்லாம் ரொம்ப குண்டாக இருந்தேன். இப்போ அந்த கொள்ளு வந்துட்டு எப்படியும் ஒரு ரெண்டு வருஷம் போல் சாப்பிட ஆரம்பித்தேன். சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நல்ல ரிசல்ட்டு தெரியுது. ரிசல்ட்டு வந்து உடம்பு குறையிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நல்லா உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, சுறுசுறுப்பாக இருக்குது. இப்போ அந்த கொள்ளு சூப்பு தான் நான் வைக்க போகிறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம வந்து எந்த ஒரு சிறுதானியமும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு மூணு மணி நேரமாவது நம்ம வந்துட்டு அதை ஊற வைக்கணும். ஊற வச்சாதான் அதோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். டக்குன்னு வந்துட்டு வெந்தது போதும் மடியில் கொட்டுங்கிற கதையாக நம்ம வந்து குக்கரில் போடுறோம், ஒரு அஞ்சு விசில வைக்கிறோம், அப்படியே எடுத்து சாப்பிட்றோம். அப்படி செஞ்சோம்னாக்கா கண்டிப்பாக செரிமான சக்தி அதிகம் இருக்காது, அதோட பலனும் நமக்கு முழுமையாக கிடைக்காது. எதையுமே வந்துட்டு டக்குன்னு வந்து நம்ம வந்து ஊற வச்சிடணும். இப்போ கொள்ளு வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து நம்ம சூப்பு வச்சு குடிக்க போகிறோம் அப்படின்னாக்கா காலையிலே ஊற வச்சிருங்க. எவ்வளோ நேரம் டக்குன்னு ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற வச்சிடலாம். அதே மாதிரியே நைட்டுக்கு வந்துட்டு நம்ம ஊற வச்சோம்னா காலையில் விடிய காலையில் எடுத்து கொள்ளு ஊற வச்சுட்டு அதோட தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை மட்டும் குடித்தாலே நல்ல ரிசல்ட் நமக்கு தெரியும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருள் பார்த்தலாம். அந்த பாருங்கள், கொள்ளு வந்து நான் இப்போ வந்து இது இந்த ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு நான் அந்த சூப்பு செய்ய போகிறேன். நான் ரெண்டு ஸ்பூனு கொள்ளு எடுத்து நல்லா ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு, இது இப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறதெல்லாம் பார்த்தலாம். மிளகும் கொஞ்சோண்டு ஜீரகமும் எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, தேவையான அளவு உப்பு. இது வந்து கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன், நீங்கள் தூள் பெருங்காயம் கூட எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையானது. நம்ம வேக வைக்கிறதுக்கு தண்ணி, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். நம்ம ஃபஸ்ட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது வந்து நல்ல தண்ணியில் தான் நான் ஊற வச்சேன். இந்த பாருங்கள், நல்லா தண்ணி ஊறி இருக்குது, இந்த கொள்ளு நல்லா ஊறி இருக்குது. இதை போட்டுக்கலாம். அதை ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி, கருவேப்பிலை, மல்லி இதை போட்டுடலாம். இந்த மிளகும் ஜீரகத்தையும் வந்து லைட்டாக வந்துட்டு உரலில் வந்து நான் வந்து லைட்டாக இடிச்சிட்டு வந்துடுறேன். ஏன்னா இதை அப்படியே போடுறத விட லைட்டாக ஒன்று ரெண்டாக உடச்சி போட்டோம்னாக்கா இன்னும் நல்லா வந்து அந்த ஃப்ளேவர் அதில் இறங்கும். அதுக்காக தான். பாருங்கள், மிளகு ஜீரகம் இதையும் போட்டுடலாம். சின்ன வெங்காயம், பெருங்காயம், மஞ்சத்தூள், பூண்டு, தேவையான அளவு உப்பு. இப்போ இப்போ போட்டுக்கலாம், மறுபடியும் பத்தலைன்னா போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ தண்ணி இது ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு சூப்பு தான். அதனால் தண்ணி தண்ணி நிறையா வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்துட்டு அது தண்ணியாக தான் நம்ம வந்து குடிக்க போகிறோம். அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ தேவையான அளவு நீங்கள் ஊற்றிங்க, அவ்வளோதான். இப்போ இதை மூ இதை வந்து நல்லா மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் நான் வந்து வச்சிட போகிறேன். ஏன்னா ஊறின இது நல்லா கொள்ளு ஊறிடுச்சு, அதனால் வந்து சீக்கிரமே வெந்துடும். மூணே மூணு விசில் வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா மூணு விசில் வச்சுட்டேன். நல்லா வெந்திருக்கு, நல்லா கொள்ளுலாம் வந்துருச்சு. வந்துருங்க. இப்போ வந்துட்டு இந்த தண்ணியை இருத்துட்டு அந்த வெங்காயம் தக்காளிலாம் இருக்குல்ல, அதை வந்துட்டு அப்படியே ஒரு மிக்சியில் ஒரு அடி அடிச்சிடலாம். இப்போ வந்து பாருங்கள், தண்ணியை இருத்துட்டேன். இந்த பாக்கி வந்துட்டு நம்ம வேக வச்சது இந்த இருக்குல்ல, இதை வந்துட்டு அப்படியே மிக்சியில் ஒரு அடி அடிச்சிடலாம். லைட்டாக அப்படியே கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, மிக்சியில் வந்துட்டு ஒரு அடி அடிச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் ஆறணும், கொஞ்சம் சூடாக இருக்குது. ஃபேனில் வச்சோம்னாக்கா டக்குன்னு ஆறிடும். அப்படியே நான் அடிச்சிட்டு வரேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த மிக்சி ஜாரில் இதை போட்டுடலாம். அவ்வளோதான். இதை அப்படியே கழுவி கூட ஊற்றிடலாம். அதில் இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நல்லா திப்பி திப்பியாக தான் அரைச்சிருக்கேன், குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கேன். ரொம்பவும் நைஸாலாம் அரைக்க தேவையில்ல. இதில் அப்படியே போட்டுடலாம். நீங்கள் அரைக்கிறதுக்குள்ளே அந்த தண்ணி வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் சூடு ஆறிடுச்சுன்னா நீங்கள் சூடு பண்ணிக்கிங்க. சூப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா கொதிக்க கொதிக்க நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊதி ஊதி குடித்தா தான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நான் லைட்டாக வந்துட்டு சூடு பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அந்த இதை அரைக்கிறதுக்காட்டி அது கொஞ்சம் சூடு ஆறி போயிடும். இதை ஆற வச்சு தான் அரைப்போம், அதுக்குள்ளே அது சூடு ஆறிடும். அதனால் அந்த தண்ணியை வந்து லைட்டாக வந்து சூடி சூடு பண்ணிக்கோங்க. அப்படியே அவ்வளோதான். இதை கலக்கி ஊற்றியாச்சு. இப்போ அவ்வளோதான் பாருங்கள், அவ்வளோதான் ரெடி, சூப்பு ரெடி. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுங்க. சூப்பு எடுத்து இதில் ஊற்றிடலாம். கரெக்டாக ரெண்டு பேருக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ வந்து பாருங்கள், கொள்ளு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து குடிக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் இன்னொன்று போடணும். லாஸ்ட்டாக வந்துட்டு ஏற்கனவே நம்ம மிளகு போட்டு அதில் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் வந்து நம்ம வந்துட்டு கடைசியாக வந்துட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் மேலே தூணோம்னாக்கா சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டாச்சு. இப்போ வந்து உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் பத்தலை, உப்பு கொஞ்சம் போட்டு அவ்வளோதான். எப்படி வேர்த்து ஊற்றுது பாருங்கள். வாக்கிங் நடந்துகிட்டு இருக்கேன். சரி, ஓகே, இது குடிக்கலாம். சூடு பண்ணிக்கோங்க. இறக்கி வச்சோன்னா வந்து குக்கர்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு ஆறிடும் எப்படியும். நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடாக கொதிக்க கொதிக்க இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ம் சூப்பர். மழை நேரத்தில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கொள்ளு சூப்பு வச்சு குடிச்சோம்னா அமோகமாக இருக்கும். சூப்பராக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இரும்பு மாதிரி இருக்கும் உடம்பு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.